1993ல் திமுக ரெண்டாக பிளவுபட்டது. வைகோ தலைமையில் மிகப்பெரிய எழுச்சியாக இளைஞர்கள் பேரெழுச்சியாக ஒரு 19 மாவட்ட செயலர்லாம் சேர்ந்து வெளியில் வந்தாங்க. செங்குத்தான பிளவு அப்படின்னு சங்கரையா உட்பட அன்றைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்கள் சொன்னாங்க. உண்மையிலேயே அது ஒரு செங்குத்தான பிளவு தான். கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தால் சின்னத்தையும் கட்சி கொடியையும் கூட அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க, வாங்கிட்டு இருப்பார்.
ஓ, வைகோ வாங்கியிருப்பாரு. ஓகே.
அதில் கொஞ்சம் அன்றைக்கு நடந்த அந்த பேரணி வந்து இன்றைக்கும் சென்னையில் அந்த மாதிரி பேரணி நடக்கலை. பேரணியுடைய வால் வந்து அறிவாலயங்கிட்ட போய்கிட்டு இருக்குது. தலை வந்து அப்போ சீரணி அரங்கம் இருந்தது பீச்சில்.
ஓகே.
அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு இடத்த கடக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சு.
ஓ.
அதோடைய இது விடிய விடிய உள்ளக வந்துக்கிட்டே இருந்தாங்க தொண்டர்கள். அப்போ நாஞ்சில் சம்பத்து மிகப்பெரிய பேச்சாளர் அவங்க இதில். அவர் நைட்டு ஆரம்பித்தவர் பேசிக்கிட்டே இருக்கார் வைகோ வந்து சேர்ற வரைக்கும். வைகோ கிட்டத்தட்ட 2 மணி 3 மணிக்கு தான் வர்றாரு திடலுக்கு. அப்போல்லாம் இந்த டைமிங் இதெல்லாம் கிடையாது. அதனால் அவர் விடிய விடிய வந்து அதுக்கப்புறம் வைகோ பேசினார்.